அதாவது இப்போ குர்பானி சம்பந்தமாக ஒரு சர்ச்சை ஓடிக்கொண்டிருக்கிறது. என்ன சர்ச்சை என்று கேட்டால், குர்பானி கொடுக்கக்கூடிய நாள் 4 நாட்களா ஒரு நாளா, இந்த சர்ச்சை ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த சர்ச்சை ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது துவக்கத்தில் நாம் என்ன செஞ்சோம்னு கேட்டால், 4 நாட்கள் குர்பானி கொடுக்கலாம் என்று நம்ம சொன்னோம். ரொம்ப ஆரம்ப காலத்தில் ஹதீஸ் கிதாபுகள் இந்த கம்ப்யூட்டர்லாம் இல்லாத ஒரு காலத்தில் புக்குகளை வைத்து பார்க்கிற அந்த காலத்தில் உள்ள ஆய்வின் பிரகாரம் அந்த ஹதீஸை தேடுறதுக்கு போதுமான வாய்ப்புகள் அந்த காலத்தில் இல்லை. அந்த காலத்தில் இந்த ஹதீஸை அடிப்படையாக வச்சு சொன்னோமா, அதுக்கு பிறகு அதை மீளாய்வு செய்யாமல் அப்படியே போய்கொண்டே இருந்தது. ஏன் வந்து நமக்கு கண்டுபிடிக்க முடியாமல் போச்சுன்னு சொன்னால், ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த மாதிரி வசதியெல்லாம் நம்மள்கிட்ட இல்லை, கம்ப்யூட்டர்லாம் இல்லை. அப்போ தேடி பார்க்க முடியாத புக்குகளை வச்சு பார்க்கும் பொழுது அவ்வளோ ரெஃபரன்ஸ் அதிகமாக திரட்ட முடியாத ஒரு காலத்தில் 3 நாளைக்கு ஐயாமு தஷ்ரீக்கில் குர்பானி கொடுக்கலாம் என்ற ஒரு ஹதீஸை அடிப்படையாக வைத்து அப்போ 4 நாட்கள், பெருநாள் ஒரு நாள், அதுக்கு அடுத்து ஒரு 3 நாள்னு ஆரம்ப காலத்தில் சொல்லிட்டோம். சொன்ன பிறகு இந்த வசதிகள்லாம் வந்த பிறகு நம்ம ஆய்வு செஞ்சு இருக்கணும். செஞ்சு இருந்தால் தவறுன்னு முடிவுக்கு வந்திருப்போம். செய்யலை, அப்படி போய்கிட்டே இருக்கு, யாரும் கேள்வி கேட்கலன்னா நம்மளுக்கு கவனம் இல்லாமல் அது 14 நாள் 4 நாளை கொடுக்கலாம் என்று சொல்லி வந்தோம். அதுக்கு பிறகு ஒரு சகோதரர்கள் வந்து இணையதளங்களில் வந்த விமர்சனத்தை சுட்டி காட்டி இந்த ஹதீஸ் பலவீனமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி நம்முடைய கவனத்துக்கு கொண்டு வந்தார்கள். அப்போ நம்ம அந்த ஹதீஸை ஆய்வு செய்ய வேண்டிய நிலை அப்போ தான் வருது. இதை வந்து 10 வருஷத்துக்கு முந்தி செஞ்சுருந்தாலும் இதை கண்டுபிடிச்சிருக்கலாம். ஆய்வுக்கு எடுத்துக்கொள்ளாமல் அது பாட்டு போய்கிட்டே இருக்கிறது. கவனத்திற்கு கொண்டு வந்த பிறகு அது ஆய்வு செய்ய வேண்டியதான் தேடி பார்க்கையில் அந்த ஒரு ஹதீஸ் மாத்திரம் இல்லாமல் இந்த 4 நாள் கொடுக்கலாம்னு வரக்கூடிய எல்லா ஹதீஸுகளுமே பலவீனமாக இருக்குன்னு தெரிஞ்ச உடனே அந்த விஷயத்தை மறு ஆய்வு செய்து நம்ம ஒரு பதிவை போட்டோம் வீடியோவாக. இது எல்லாம் பலவீனமானதாக இருக்கிறது, அதனால குர்பானி கொடுக்கறது ஹஜ்ஜி பர்னா மட்டும்தான் என்பது கொடுத்தோம். நிறைய அதுக்கு ஆதாரங்கள்லாம் கொடுத்தோம். அதை முறியடிக்கிற விதமாக இவங்க என்ன செய்யலை, அதுக்கு எதிராக கருத்து சொன்னவங்க இன்றைக்கி வரைக்கும் பதில் சொல்ல முடியலை, அது தனியாக இருக்கட்டும். இதை சொல்லிட்டோமா. அதுக்கடுத்து என்னென்னு கேட்டால், ஹதீஸ்கள்லாம் பலவீனம்னு சொன்ன உடனே அப்போ இந்த ஆயத்து குர்ஆன் ஆயத்து இருக்கிறத அது வந்து குறிப்பிட்ட நாட்களில் அல்லாவின் பெயரை கூறுவார்கள்னு வருது, கால்நடைகள் மீது கூறுவார்கள்னு வருது. அப்போ அது ஹஜ்ஜுடைய கிரியைகளை சொல்லும்போது வருது தானே. அப்படிங்கும் பொழுது அந்த ஆயத்தின் அடிப்படையில் ஒரு நாள் என்று சொல்லாமல் குறிப்பிட்ட நாட்கள் என்று அந்த வசனத்தில் இருக்கிறதே, அதாவது 22வது சூறாவில் 28வது வசனம், அல் ஹஜ்ஜில் வந்து 28வது வசனம், அந்த வசனத்தை அடிப்படையாக வைத்து இது வந்து ஹதீஸில் இல்லாட்டா கூட பலவீனமாக இருந்தால் கூட இந்த ஆயத்து பிரகாரம் குர்பானி கொடுக்கக்கூடிய நாட்கள் நிறைய உண்டு அப்படின்னு 3 நாள் 4 நாள் உண்டுங்கிறத சில பேர் வாதமாக படித்தாங்க.
அதை டிஎன்டிஜில் வச்சாங்கன்னு வைங்களேன். அதற்கு பதில் சொல்லும் பொழுது நம்ம என்ன சொன்னோம்னு கேட்டால், முதல் பதில் சொல்லும் பொழுது இப்போ லாஸ்ட்டாக சொன்னோம்ல, அந்த பதிலை நம்ம சொல்லலை. என்ன சொன்னோம்? அதாவது அந்த குர்பானிக்கு ஹஜ்ஜிக்கு குர்பானி அவசியமான்ற ஒரு டாபிக் எடுத்தோம்ல கடைசியாக, அதை வந்து சொல்லாமல் எதை சொன்னோம்னு கேட்டால், இந்த ஹஜ்ஜுடைய கிரிகையெல்லாம் எல்லாம் சொல்லி கொண்டு வர்றான், இதில் வந்து குர்பானின்னு வச்சிங்கன்னு சொன்னால், அதுக்கப்புறம் அதுக்கு பிறகு வந்து கடைசி காரியம் வந்து தவாஃப் செய்யட்டும்னு வருது. அந்த ஆர்டர் எப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால், அப்போ குர்பானி வந்து கொடுக்கக்கூடிய நாள் வந்து இடையில வந்துடுது, கடைசியில் வரல அப்படின்ற காரணத்தையெல்லாம் வைத்து தான் நம்ம பதிலை சொன்னோமே தவிர, இப்போ கடைசியாக சொன்னோமே அந்த பதிலை சொல்லலை. கடைசியாக என்ன சொன்னோம்? குர்பானி ஹஜ்ஜிக்கு அவசியமா? இந்த வசனம் ஹஜ்ஜை பற்றி பேசுகிறது. ஹஜ்ஜிக்கு அழைக்க சொல்லும் பொழுது ஹஜ்ஜு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான் அதில் சொல்லப்பட வேண்டும், ஹஜ்ஜுக்கு சம்பந்தப்படாத விஷயங்கள் அதில் சொல்லப்படக்கூடாது. அப்படி ஒரு வார்த்தை உங்களுக்கு அப்படி ஹஜ்ஜு சம்பந்தப்படாத விஷயம் என்று அது தெரிய வரும் என்று சொன்னால் அப்படி இருக்காது என்று நீங்கள் இன்னும் ஆய்வு செஞ்சு அப்போ அது என்ன மாதிரி அர்த்தம் கொடுக்கணும்னு நீங்கள் சிந்திக்கணும் என்ற ஒரு விளக்கத்தை எல்லாம் இறுதியாகத்தான் நம்ம கொடுத்தோம். முதல் மறுப்பில் என்ன செய்யலை, நாம் கொடுக்கவே இல்லை. அதை கொடுத்துருந்தோம்னா அந்த முதல் மறுப்பே தேவையில்லாமல் போயிருக்கும். ஆரம்பத்தில் என்ன மாதிரி மறுப்பு கொடுத்தோம் என்று சொன்னால், இது வந்து அவங்க சொல்கிற ஹஜ்ஜுடைய கிரியையில் உள்ளது மாதிரியே தான், அவங்க சொல்கிற மாதிரியே அடிப்படையில் வைத்து, அப்படி வைத்தாலும் இந்த விஷயங்கள் ஹஜ்ஜுடைய கிரியைகள் மீது உள்ள கிரியைகள்லாம் காணலையே அப்படின்னு சொல்லிட்டு தங்களோட அழுக்குகளை நீக்கி கொள்ளட்டும் அப்படிலாம் வருதுல்ல, அதெல்லாம் எப்போ நீக்குவாங்க? குர்பானி கொடுத்த பிறகு நீக்குவாங்களா, கொடுக்குறதுக்கு முன்னாடி நீக்குவாங்களா? இந்த மாதிரி கேள்விகளை தான் கேட்டோமே தவிர இந்த விஷயத்தை கேட்கவே இல்லை. இப்போ கடைசியாக சொன்னோம்ல, இதை நம்ம கேட்கல. ஏன் கேட்கலன்னு கேட்டால், நமக்கு வந்து ஏற்கனவே ஒரு முடிவு எடுத்தோம், இது எடுத்தோம், அது யாபகத்துக்கு வரலை. அதனால இப்போ புது ஆய்வாக இருக்கிற வகையில் இந்த வசனத்தை வைத்து அவங்க என்ன வாதம் பண்ணார்களோ அந்த வாதத்திலிருந்து நம்ம பதிலை சொன்னோம். சொன்ன பிறகு மறுபடியும் நம்ம அதை குர்ஆனுடைய இந்த தமிழாக்கம் இருக்குல்ல, இந்த தமிழாக்கத்தில் வந்து முதல் தமிழாக்கத்தில் இருந்து இந்த கடைசி எடிஷன் வரைக்கும் உள்ள தமிழாக்கத்தில் நம்ம என்ன செஞ்சுருக்கோம்னு கேட்டால், குர்பானி கொடுக்குதுங்கிற அர்த்தம் அந்த வசனத்துக்கு கொடுக்கல. எப்படி கொடுத்துருக்குறோம்? அல்லாஹ் கால்நடைகளை வழங்கியதற்காக அல்லாவின் பெயரை கூறுவதற்கு வருவார்கள். கால்நடைகளில் ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்துருக்குறான், அதற்காக வேண்டி என்ன செய்கிறாங்க, அவங்க அல்லாவை நினைவு கூறுவதற்கு வருவார்கள், அதாவது புகழ்வதற்கு பாராட்டுவதற்கு வருவார். அந்த கருத்து தான் நம்ம தமிழாக்கத்தில் இருக்குது. அப்போ தான் நமக்கு என்ன செய்யுதுன்னா, ஒரு அப்போ என்ன எதனால் அந்த தர்ஜுமாவை நம்ம அப்படி செஞ்சோம் என்று அதுக்கு ஒரு நான் வேர்டு ஃபைல் ஒன்று ரெடி பண்ணி வச்சுருப்பேன் எப்போவுமே. அது இப்போ அப்போ தான் எடுத்து பார்க்குறோம். அப்போ இது சம்பந்தமாக இப்போ என்ன அர்த்தம் செய்கிறோமோ அதை அப்பவும் செஞ்சுருக்குறோம். ஏன் குர்பானி நம்ம அர்த்தம் செய்யாமல் இந்த அர்த்தம் ஏன் செஞ்சோம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி நம்ம கடந்த காலத்தில் அந்த தர்ஜுமாவுடைய மஷூராவில் என்னென்ன பாயிண்டுகள் வைக்கப்பட்டுச்சோ எல்லாத்துக்கும் நோட் போட்டு நான் வச்சுருக்கிறேன். அதை அப்போ தான் எடுத்து பார்க்குறேன். அப்படி பார்க்கும் பொழுது தான் அதில் என்ன தெரியுதுன்னு கேட்டால், நிறைய நம்ம ஆய்வு செஞ்சுருக்கிறோம். இதில் என்ன செஞ்சுருக்கிறோம்? இந்த குர்பானிக்கு வந்து ஹஜ்ஜி குர்பானி அவசியம் இல்லை, இது வந்து குர்பானியை பேசவே இல்லை, குர்பானிக்கு ஹஜ்ஜிக்கு சம்மந்தம் இல்லை, அதனால தான் இந்த அர்த்தத்தை நம்ம செஞ்சுருக்கிறோம் என்று சொல்லி அந்த என்னென்ன வாத பிரதிவாதங்கள் வைக்கப்பட்டுச்சோ அதெல்லாம் ஒரு டைரியாக எடுத்து பார்க்கும் பொழுது தான், ஆகா இந்த பதிலைத்தான் நம்ம சொல்லியிருக்கணுமே, நம்ம இதை கவனிக்காமல் வேறு பதிலை சொல்லிட்டோமேன்னு சொல்லி முதல்ல சொன்ன பதிலும் சரிதான் அந்த நிலையிலிருந்து. இரண்டாவதாக சொல்லும் பொழுது தான் இந்த ஆயத்திற்கு எந்த முதல் தர்ஜுமா பண்ணோம்ல, தர்ஜுமா பண்ணும் பொழுது அதை பண்ணி எல்லாரையும் கூட்டி வச்சு கருத்து பரிமாற்றம் செய்வோம். எல்லாரும் செஞ்ச அர்த்தத்துக்கு மாற்றமாக நான் வேறு அர்த்தம் செஞ்சுருக்கிறேன். அப்போ அதில் கேள்விகள்லாம் வருது, ஏன் இந்த அர்த்தம் செஞ்சேன் என்று கேட்டால், அப்போது அதை ஒவ்வொரு அர்த்தத்தை ஆய்வு செய்யும் பொழுது, ஒவ்வொரு அர்த்தத்துக்கும் வசனத்துக்கும் அர்த்தம் செய்யும் பொழுது ஆய்வு செஞ்சு தேடி பார்த்து அதுக்கு ஏற்றவாறு தான் செஞ்சுருக்கிறோம். அப்போ அதில் கேள்விகள்லாம் கேட்குறாங்க. அப்போ நான் ஏன் இந்த அர்த்தம் செஞ்சுருக்கிறேன் என்று விளக்கும் பொழுது எல்லாரும் ஏற்றுக்கொண்டாங்க. அப்போ அந்த விஷயம் தர்ஜுமாவில் அந்த பரிசீலனை நடக்கக்கூடிய நேரத்தில் பேசின விஷயம், அப்போ எடுத்து வைத்த வாதங்கள் எதுவுமே எனக்கு நினைவில் வரவில்லை. நினைவில் வரலன்னு என்ன செய்கிறோம்னு கேட்டால், அதை கண்டுகொள்ளாமல் அது நினைவில் இல்லாத காரணத்தினால வேற ஒரு பதிலை முதல் தடவை அவங்க பதில் சொல்லும்போது மறுப்பாக சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் அந்த டைரியில் உள்ளதை பார்த்த பிறகு அதில் உள்ளதை தான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று நானே சொல்லி அந்த ரெண்டாவது பதில் போடும் கடைசி பதில் போட்டோம்ல, அதில் நம்ம குறிப்பிட்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் அந்த தர்ஜுமாவில் பேசின அந்த விஷயங்கள் அந்த கடைசி மறுப்பு இப்போ சொன்னேன்ல, அந்த தேதி வரைக்கும் கூட எனக்கு ஞாபகத்துக்கு வரல. வேறு எந்த அடிப்படையில் நம்ம பதில் சொல்லி கொண்டிருந்தோம்? நம்ம தான் பேசணும் குர்பானிக்கு ஹஜ்ஜி, ஹஜ்ஜி குர்பானி அவசியம் இல்லை என்று. அதெல்லாம் வாதம் பண்ண விஷயங்கள் நினைவிலே உட்கார பல வருடங்கள் ஆகிவிட்டதுனால அது நினைவிலே இல்லாமல் நம்ம என்ன செய்வோம் என்றால் வேறு வாதத்தை வச்சுக்கிட்டு இருந்தோம். அதுக்கு பிறகு தான் இதை ஏன் இந்த வசனத்தில் கேள்வி கேட்குறாங்களே, இந்த வசனத்துக்கு ஏன் நம்ம வந்து அந்த அர்த்தத்தை செஞ்சோம், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம அந்த குறிப்பில் வச்சுருப்போமேன்னு சொல்லி தேடி பார்க்கும் பொழுது தான், ஆக இவ்வளோ விஷயம் பேசியிருக்கிறோமே, இதையே சொன்னால் எளிதாக முடிஞ்சிருக்குமே பதில், இது தெளிவான பதிலாக இருக்குமே என்று சொல்லி அந்த ஒரு பதிலை நம்ம சொன்னோம். அதை சொன்ன அதில் இப்போ என்ன கேட்குறாங்கன்னு கேட்டால், இந்த வசனத்திற்கு இந்த அர்த்தம் நீங்கள் குர்பானியை குறிக்கலைன்னு சொல்கிறீங்க, நீங்கள் ஒரு ஜும்மாவில் இந்த வசனத்தை ஆதாரமாக காட்டி சொன்னீர்களே அப்படிங்கிறது புதுசாக கேட்குறாங்க. அதாவது நான் இப்போ என்ன சொல்கிறேன்னு கேட்டால், குர்பானிக்கு ஹஜ்ஜிக்கு சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது ஆரம்பத்தில் இருந்து உங்கள் நிலை அதுவாக இருக்கும் என்று சொன்னால், இடையில நீங்கள் வந்து ஜும்மா உரையில் பேசும் பொழுது அதில் குர்பானி வந்து இந்த வசனத்தை காட்டி குறிப்பிட்ட நாட்கள் வருகிறது, அதனால் 14 வரைக்கும் கொடுக்கலாம் என்று நீங்கள் பேசியிருக்கிறீர்கள். அப்போ ஏற்கனவே பேசின ஒரு விஷயத்துக்கு மாற்றமாக ஏன் பேசுனீங்க என்று கேட்டால் அதற்கு தான் அந்த பதிலை சொல்கிறேன். ஏற்கனவே பேசணும், அது வந்து நான் இறுதி மறுப்பு சொல்கிறேன் இல்லையா, அப்போ வரைக்கும் எனக்கு நினைவுக்கு வரல. இதை வந்து நானே அதில் சொல்லியிருக்கேன் பாருங்கள், அந்த வீடியோ போடுங்க, அந்த லாஸ்ட்டாக எடுத்தது.
அதை சொல்லி தான் விளக்குறேன். விதமாக அல்லாவின் பெயரை கூறுவது அர்த்தமாயிரும். இந்த அர்த்தத்தை நான் செய்கிறேன். எப்போ துவக்கத்தில் முதல் எடிஷன் வெளியிடுறோம் அப்போ அது குறித்து டிஸ்கஷன் பண்ணுறோமே அப்போவே பண்ணுறோம். அப்போ சில இல்லையா அப்படி வருமா இப்படி வருமானு எங்களுக்குள்ள அது வந்து நான் அந்த முதல் எடிஷனில் இந்த திருத்தங்கள் போடுவதற்குள்ள அதில் ஒரு ஃபைலை நான் நோட் பண்ணி அதை கம்போஸ் பண்ணி கம்ப்யூட்டரில் வச்சிருவேன். அது என்னென்ன கரெக்ஷன் சொன்னாங்க, அது என்ன காரணம் சொன்னாங்கன்னு அது அது அதில் அந்த சாராம்சத்தை உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கிறேன். அந்த டிஸ்கஷனில் உள்ளதில் என்ன வருதுன்னு கேட்டால், இந்த வசனம் வந்து அதாவது எந்த வசனம் 22 28 வசனம், இது வந்து குர்பானியை குறிக்கலை. குர்பானியை குறிக்கமாக இருந்தால் அந்த கால்நடைகள் மீது அல்லாவின் பெயரை கூறுதல் என்கிற அர்த்தம் பொருத்தமாக இருக்கும். குர்பானியை குறிக்கலை. குர்பானியை குறிக்கமாக இருந்தால் அந்த கால்நடைகள் மீது அல்லாவின் பெயரை கூறுதல் என்கிற அர்த்தம் பொருத்தமாக இருக்கும். இது குர்பானியை குறிக்கலை என்ற காரணத்தினால் அந்த கால்நடைகளை வழங்கியதற்காக நன்றி செலுத்தும் விதமாக அல்லாவின் பெயரை கூறுதல் அப்படின்னு நான் அர்த்தம் செய்கிறேன் என்று சொல்லும் பொழுது அதற்கு நான் ஒரு முக்கியமான ஒரு காரணத்தை நான் முன்வைக்கிறேன். என்ன காரணம் வைக்கிறேன்னு கேட்டால், இப்போ முதல் விஷயம், இப்போ ஹஜ்ஜிக்கு போகிறோம்ல, ஹஜ்ஜுன்னா குர்பானி தான் ஹஜ்ஜிங்கிற மாதிரி இந்த ஆய்வுல அதை எழுதியிருக்கிறாங்க. இந்த ஆய்வில் என்ன எழுதியிருக்கிறாங்க, ஹஜ்ஜுன்னா ஹஜ்ஜுடைய ஒரு அம்சம் குர்பானி அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ ஹஜ்ஜுடைய முக்கியமான அம்சம் வந்து குர்பானியாக இருக்கிற காரணத்தினால அது குர்பானியை தான் குறிக்குது அப்படின்னு எழுதியிருக்கிறாங்கல்ல. இது பின்னாடி எழுதியிருக்கிறாங்க. அதை வந்து அதை தனியாக பதில் சொல்லும்போது வந்துடும். இந்த விஷயத்தை வந்து இதை பற்றி நான் கேட்குறேன், எங்கள் ஹஜ்ஜிக்கு வந்து குர்பானி அவசியமா? இது குர்பானியை தான் சொல்லுதுங்கிறீங்க. ஹஜ்ஜிக்கு அழைக்க சொல்கிறான் அல்ல, ஹஜ்ஜி செய்பவர் குர்பானி கொடுக்கணுமா? முதல்ல ஒருத்தர் ஹஜ் உம்ராவெல்லாம் சேர்க்கப்படலை, ஒருத்தர் ஹஜ்ஜி மட்டும் செய்ய போகிறார், அவர் குர்பானி இருக்கா? அவருக்கு குர்பானி கிடையாது. ஹஜ்ஜிக்கும் குர்பானிக்கும் சம்பந்தமே இல்லை. ஹஜ்ஜுடைய முக்கியமான விஷயங்களை சொல்லும்போது குர்பானியை மட்டும் விடுபடுமா அப்படின்லாம் இந்த ஆய்வுல அவங்க கேட்டிருக்கிறாங்க. குர்பானி ஹஜ்ஜிக்கு அவசியம்னு உங்களுக்கு சொன்னது யார்? எதிலிருந்து அந்த சட்டத்தை எடுத்தீங்க? யாராவது சொல்லியிருக்கிறார்களா? சொல்லலை. குர்பானியே ஹஜ்ஜிக்கு சம்பந்தம் கிடையாது. இன்னும் எதுக்கு இதெல்லாம் அந்த ஆய்வில் நாங்கள் பேசப்படுற விஷயம். இது குர்பானியை ஹஜ்ஜை பற்றி தான் பேசுகிறது, குர்பானியை பற்றி பேசலை அப்படிங்கிற முடிவுக்கு எடுத்த காரணம் என்னன்னு கேட்டால், ஹஜ்ஜிக்கு
அதாவது இது வந்து 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த ஒரு டிஸ்கஷன். அந்த தர்ஜுமா 90களில் அவர் தர்ஜுமா பண்ண பிறகு 20 வருஷத்துக்கு முன்னாடி இது பற்றி நம்ம பேசும் பொழுது இதெல்லாம் பேசியிருக்கிறோம். 20 ஆண்டுகள் காலச்சக்கரம் ஓடின உடனே தர்ஜுமாவும் கரெக்டாக செஞ்சிட்டோம். இந்த ஆய்வு செஞ்சது எதுவுமே நினைவுக்கு இல்லை. எது வரைக்கும் நினைவு இல்லை?
இந்த குர்பானி சம்பந்தமாக அவர்கள் முதல் மறுப்பு சொல்லி அதுக்கு நான் ஒரு மறுப்பு சொன்னேனே, அதில் கூட எனக்கு நினைவு இல்லை. நான் இதை வச்சே மறுப்பு சொல்லவில்லை. அப்போ மறுப்புலாம் சொன்ன பிறகு தான் இந்த ஆயத்தில் தப்பான அர்த்தம் செஞ்சிட்டாங்க, மாற்றிட்டாங்கன்னு அவங்க சொன்னாங்க இல்லையா, அதுக்கு பிறகு தான் இது சம்மந்தமாக நம்ம ஏன் இந்த அர்த்தம் செஞ்சோம், அது சம்மந்தமாக என்னென்ன டிஸ்கஷன் பண்ணோன்னு சொல்லி அந்த ஃபைலை தேடி அதில் நான் சொல்லியிருப்பேன். அதில் உள்ளதைத்தான் உங்களுக்கு சொல்லுகிறேன், அந்த ஃபைலில் உள்ளதைத்தான் உங்களுக்கு சொல்கிறேன் என்கிற வாசகத்தை நீங்கள் அதில் பார்க்கலாம். அப்போ அந்த ஃபைலை பார்த்த பிறகு தான் இவ்வளோ 20 வருஷத்துக்கு முந்தைய நம்ம பேசியிருக்கிறோமே, அது நினைவு இல்லாமல் வேற ஒரு பதிலை சொல்லியிருக்கிறோமே, அது சரியான பதிலாக இருந்தாலும் இது ரொம்ப எளிமையான இதோட முடிஞ்சு போயிருமே, சிம்பிளாக அந்த வாதத்தை முறியடிச்சிடலாமே, இந்த பதிலை நம்ம கவனிக்கலையே என்று சொல்லி அந்த 20 ஆண்டுகளுக்கு முந்தி பேசியதை எப்போ தான் எனக்கு யாபத்துக்கு வருது. அவங்க மறுப்பு சொன்ன முதல் மறுப்பில் கூட நான் சொல்லி காட்டவில்லை. அப்போ அதுக்கு இடைப்பட்ட காலங்களில் நான் 4 நாள் கொடுக்கணும் ஆயிடுச்சா இல்லையா, அதை பேச்சோட பேச்சா சொல்லும் பொழுது அப்போ குர்பானி குறிப்பிட்ட நாட்கள் என்பதற்கு நம்ம அந்த அர்த்தத்தை சொல்லி விட்டோம். ஏன் இப்படி பேசப்பட்டதோ இந்த இது டிஸ்கஷனும் இப்போவே நினைவுக்கு வரலன்னு சொன்னால் 10 வருஷம் நினைவுக்கு வருமா? ஒரு விவாதம் வரும்போது நினைவுக்கு வரல. அப்போ ஏற்கனவே சொன்ன ஒரு விஷயம் வந்து 20 ஆண்டுகளுக்கு முந்தி நடந்த ஒரு விஷயம், இந்த வசனத்துக்கு இதுதான் அர்த்தம் செய்யணும் என்று பல கலந்துரையாடல் பண்ணி பல கருத்து பரிமாற்றம் செஞ்சு இந்த அர்த்தம் சரி என்று எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க. அதுக்கு என்னென்ன வாதங்கள்லாம் வைக்கப்பட்டுச்சு என்பதையெல்லாம் நம்ம என்ன செய்யலை, அந்த 20 ஆண்டுக்கு முந்தி செஞ்சதை தர்ஜுமாவில் கரெக்டாக செஞ்சு விட்டோம். அதை மெமரியில் இல்லை, சரியா? அதை பற்றி கேள்வி வராத காரணத்தினால 4 நாள் குர்பானி கொடுக்கலான்னு சொல்லும் பொழுது ஒரு ஜும்மா உரையில் பேச்சோட பேச்சாக வரும், இது வந்துருச்சுல, அது மூளை குழம்பு இருக்கும் முன் இதே வேலை தான். இதுவும் எந்த கிறுக்கனும் கண்டுக்கிற தேவையில்லை. ஆனால் ஏன் சொன்னோங்கிறத நம்ம பதில் சொல்லணும்ல. அவ்வளோ உளறி உளறி கொட்டுவதெல்லாம் நிறைய இருக்குது, அதை பற்றி கேள்வி கேட்க மாட்டேங்கிறான். இப்போ நம்ம என்ன செய்கிறோம், இது ஒரு விஷயத்தை நம்ம மக்களுக்கு தான் இது ஏன் அப்படி சொன்னோம் என்று கேட்டால், இந்த 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி செய்த அந்த கலந்துரையாடல், அந்த விவாதம், அந்த விஷயங்கள் அடிப்படையில் அர்த்தம் செஞ்சோம் இல்லையா, அது ஒரு ஃபைலில் நம்ம சேவ் பண்ணி வச்சுருக்கிறோம். என்ன முடிஞ்சோன்னு பேசுவோம், என்னென்ன பேசப்பட்டுச்சு, இப்படி சொன்னார்கள், இப்படி சொல்லப்பட்டுச்சு, இந்த ஆதம் வைக்கப்பட்டுச்சு, என்னென்னலாம் கருத்து வேறுபாடு இருக்குது, அந்த மாதிரி வசனங்களுக்கெல்லாம் ஒரு நோட் போட்டு வச்சுருப்போம் இல்லையா. அப்போ தான் அந்த நோட்டை தேடும் பொழுது தான் அப்போ இதில் இவ்வளோ விஷயம் நம்ம பேசித்தானே முடிவு எடுத்திருக்கிறோம், அதை விளக்குனா எல்லாம் தெளிவாகி போயிருமே அப்படின்னு சொல்லி அப்போ தான் அந்த விஷயத்தை அப்படி பேசின விஷயமே நினைவுக்கு வந்து நான் இறுதியாக சொல்கிறேன். அது யாபகத்தில் இருந்திருந்தால் மொதல் மறுப்புலேயே சொல்லிட்டு ஒரே அடி அடிச்சுட்டு போயிருக்கலாம். முதல்ல சொன்னாங்களா இல்லையா, இதில் ஹஜ்ஜுக்கு இதுக்கு என்ன மாதிரி சம்மந்தம் இருக்குது, ஹஜ்ஜை குர்பானிக்கு சம்மந்தம் இல்லையப்பான்னு சொல்லி கேட்டிருப்பேன். அதனால இது வந்து ஒரு வீம்புக்காக கேட்கிறார்கள். இது மனித தவறு, மனிதன் என்ற அடிப்படையில் 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி உள்ள விஷயம் நினைவுக்கு வராமல் போவதுங்கிறது போன வருஷம் உள்ள கூட நினைவுக்கு வராமல் போயிடலாம். மனுஷன் தான் அப்படி மறதி உள்ளவன் தான், மனுஷன்னா அப்படி எல்லாம் எதுவுமே மறக்காது அப்படி வச்சுருப்பாங்கன்னு உலகத்தில் எவனுமே கிடையாது. அதில் நானோ வேறு யாருமே என்ன இல்லை, விதிவிலக்கு கிடையாது. அதுதான் அதுக்குரிய விஷயம்.